Hi friends, egg masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விடலாம். முட்டையை சுற்றிலும் இந்த மாதிரி மூணு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சோம்பு 1/4 டீஸ்பூன், மிளகு வந்து 1/4 டீஸ்பூன். இதை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அம்மியில் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ண முட்டையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த எண்ணெய் இதுலேயே நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு செய்யலாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி எண்ணெயில் நம்ம எடுக்கும்போது உப்பு அந்த மசாலாலாம் வந்து முட்டையில் நல்லா இறங்கியிருக்கும். அப்போ அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையை விரும்பி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வேக வச்ச முட்டை பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ குழந்தைங்களும் வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.